வணக்கம் நண்பர்களே இது உங்கள் வைரவ வந்து யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறோட நேர்முக தேர்வோட கேள்விகள் பார்த்துட்டு இருக்கோம் அந்த வகையில நம்ம இந்த வருஷம் நம்ம பார்க்கக்கூடிய இந்த எபிசோடு எழுபத்தி நான்காவது எபிசோடு அண்டு வாங்க பார்க்கலாம் அண்ட் இஸ் டுவெண்ட்டி ஃபைவ் சிக்ஸ் சர்வீஸ் எக்ஸாம் ஒரிஜினல் இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் அண்ட் திஸ் ஆர் தி சர்வீஸ் வி கிவன் அண்டு போர்டு ஸ்ரீமதி அனுராதா பிரசாத் அண்ட் ஆப்ஷனல் அக்ரிகல்ச்சர் ஆப்ஷனல் அக்ரிகல்ச்சர் அண்டு நேம் இஸ் சிக்மா சந்த் சி ஆக்சுவலாக நேம் வந்து ஒரிஜினல் நேம் எல்லாம் யாருமே கொடுக்குறதில்ல ஏதோ ஒரு பேர் கொடுப்பாங்க பட் எந்த அவங்க என்ன ஸ்கிரிப்டில் என்ன கொடுத்துருக்காங்களோ நம்ம எதையுமே மாற்றாமல் அப்படியே நீங்கள் ரீட் பண்ணோடலாம் சில ஸ்பெல்லிங் மிஸ்டேக் என்ன சரி பண்ணுவோம் இல்லை எதுவுமே செய்ய மாட்டோம் ஓகே அதனால் புரிஞ்சுக்கோங்க அண்ட் இன்டர்வியூ டேட் வந்து மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிடிஎஃப் அப்ளிகேஷன் டெக்னிக்கல் ஆஃபீஸர் இன் அக்ரிகல்ச்சர் அண்ட் வாட்சிங் ஹிந்தி வெப் வெப்சிரஸ் அதர் என்ட்ரிஸ் நாட் ரிலவெண்ட் அண்ட் ஆப்ஷனல் அக்ரிகல்ச்சர் ஆப்ஷனல் அக்ரிகல்ச்சர் அண்ட் மஹாராஷ்டிரா அண்ட் இஸ் அ ஒர்க்கிங் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் டெக்னிக்கல் பர்சன் அண்ட் போர்டு பிரசாத் மேம் அண்ட் ஃபோர் நூன் டு கோ ஒன்லி ட்வெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இப்ப நம்ம இதில் ஒரு சின்ன எக்ஸ்பிளேஷன் நம்ம எப்பமா மார்னிங் ஈவினிங்காக அப்படிங்கிறத பேசுவோம் அண்ட் மார்னிங் இருக்கிற ஒரு போர்டு ஈவினிங் வரைக்கும் இருக்க டயர்டாயிருவாங்க மார்னிங்லேயும் அதுக்கப்புறம் மார்னிங்லேயே நீங்கள் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறீங்க ஈவினிங் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறீங்க எப்போ என்ட்ரி ஆகிறீங்க முதல் முதலாளா ரெண்டாவது ஆளா மூணாவது ஆளா நாலாவது ஆளா கடைசியால போட்டீங்களா அப்படிங்கிறது அப்போ இந்த கேண்டிடேட்டை பொறுத்தளவுக்கு ஃபர்ஸ்ட் காலையில் முதல் ஆள் மொத்தம் இருபத்தைந்து நிமிடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சரி பார்க்கலாம் ஃபைன் கொஸ்டின் சாஸ்ட் யூ ஒர்க் டெக்னிக்கல் ஆஃபீஸர் இன் அக்ரிகல்ச்சர் வாட் இஸ் யுவர் ரோல் ரைட் வாட் இஸ் அண்ட்ரி What are the problems in geodacking of farms? Will it benefit farmers in real terms like weather details in real time? And talked about Bharat Vistar from Budget and Mahavistar of AI of artificial intelligence of Maharashtra government. So farmers are digitally literate. Is it easy to handle up for them? So that's a very, very valid question, right? So farmers to be trained also. so. Farmers are digitally literate, and is it easy to handle up for them? Fine. So then it goes to member one. So member one, what is the status of small cities scheme across India? Not smart city, small sorry smart cities, and talked about achievements of SCM in the city, and uh, are we doing good in all over India? Right. வாட் ஹேப்பன் டு இன்டர்நேஷனல் இயர் ஆஃப் மில்லெட்ஸ் ப்ரோக்ராம் வாட் இஸ் கரண்ட் ஸ்டேட்டஸ் ஆஃப் இட் டாக்ட் அபவுட் ஏரியா டு இன்க்ரீஸ் அ மேரா பானி மேரி விராசத் மேரா பானி மேரா பானி மேரா விராசத் ஸ்கீம் ஆஃப் எச் ஆர் கவர்மெண்ட் ஹரியானா கவர்மெண்ட் ஃபார் டைவர்சிஃபிகேஷன் கேவ் மோனோலாக் அண்ட் ஏரியாஸ் இன் விச் பெனிஃபிஷியல் ஸோ இட்ஸ் லைக் மோனோலாக் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் ஸோ லாங் எக்ஸ்பிளேஷன் அண்ட் வாட் ஆர் தி டயட்ரி பெனிஃபிட்ஸ் ஆஃப் தி மில்லெட்ஸ் அண்ட் சார் இட் மோர் இன்ஃபர்மேஷன் அண்ட் சே என்ன நடக்கும் அப்படின்னா நம்ம ஒரு டே ஆன்சர் பண்ணுவோம் அதில் பேர் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அவங்களே டிஸ்கஸ் பண்ணுவாங்க அதுக்கப்புறம் நம்ம என்ன பதில் பேக் பார்க்குறோம் சார் தேங்க்யூ ஃபார் தி இன்ஃபர்மேஷன் தேங்க்யூ ஃபார் என்லைனிங் ஸோ அப்போ ஒரு போர்டில் வந்து நமக்கு வந்து ஒரு ஃபீட்பேக் கிடைக்குது அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னா நம்ம தேங்க்ஸ் சொல்லணும் அதை எதிர்பார்க்க அதுக்குதான் ஸோ இது வந்து இன்ட்ராக்ஷன் மோர் ஆஃப் இன்ட்ராக்ஷனாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ நம்மை செய்கிறது ஓகே ஃபைன் அடுத்தது ஃபீமேல் மெம்பர் தெர் இஸ் ஃபீமேல் மெம்பர் அண்ட் டாரிப்ஸ் ஆர்யூஸ் அண்ட் ட்ரேட் டீல் மெனி கண்ட்ரீஸ் ஹவு இட் வில் இம்பாக்ட் இண்டியன் ஃபார்மர்ஸ் ஆஸ்ட் அபவுட் ஃபார்மர்ஸ் நாட் கெட்டிங் என்ட் ஆர் தி ஸ்கீம்ஸ் ஆஃப் கவர்மெண்ட் அண்ட் வாட் கேன் பி டன் டு டேக்கிள் கேவ்லாக் ஆன் ஃபார்மர் சூசைட் எகைன் சி திஸ் இஸ் வாட் ஏன்னா மோனோலாக் அவங்க வந்து லாங் எக்ஸ்பிளேஷன் கொடுத்துட்டு இருப்பாங்க டாக்ட் அபவுட் கேட் ப்ரொக்யூர் அண்ட் கோபரேட்டிவ் எக்ஸாம்பிள் சகி ரைட் இஸ் அண்ட் வாட் இஸ் அக்ரிகல்ச்சர் வாட் இஸ் இன் அக்ரிகல்ச்சர் தி பட்ஜெட் பட்ஜெட்ல அக்ரிகல்ச்சருக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேள்வி அடுத்து நம்பர் த்ரீ அபவுட் கமாடிட்டி ட்ரேடிங் ஆஃப் அக்ரி குட்ஸ் அண்ட் செட் நோ யெயில் ஐடியா நோட்டை கமாடிட்டி டீ இருக்குது வந்து அந்த இதில் இருக்கிறதோடது காட்டன் வந்து பிரிச்சு எடுக்கிறது அதான் டிஃபரன்ஸ் விதவோடு கப்பாஸ் அண்ட் வாட் ஆர் தர் கேரக்டர்ஸ் ஆஃப் கப்பாஸ் அண்ட் சேர்மன் மேம் இன்டர்ட் செட் பி காம் டேக் யூர் ஓன் டைம் அண்ட் ஆன்சர் இதில் என்ன ஆச்சுன்னா அதில் தான் கன்ஃபியூஷன் இருக்கும் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும் ஸோ நார்மலாக வந்து நமக்கு ஒரு விஷயம் தெரியலை நம்ம ஒரு மாதிரி வளரணும் ஒரு ஒரு சூழல் இருக்கு ஒரு ஃபியர் இருக்கு அப்படின்னு என்ன பண்ணுவாங்க எக்ஸ்பர்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க யா இட்ஸ் ஓகே டேக் யூர் டைம் ஓன் டைம் அண்ட் தென் யூ திங்க் அபவுட் இட் நோ ப்ராப்ளம் லைக் தட் தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து நம்மளே பதில் எதிர்பார்ப்பாங்க சரிங்களா அந்த மாதிரி தான் ஓகே டேக் யூர் ஓன் டைம் அண்ட் செட்டிங் நத்திங் பர்டிகுலர் செட் நத்திங் பர்டிகுலர் இட்ஸ் கமிங் மைண்ட் அண்ட் ரெக்கார்டிங் தி சேம் அண்ட் எனி திங் நியூ ரெக்கார்டிங் பிஎம் இதுல உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா இப்போ நீங்க வந்து இப்போ ஸ்டூடெண்ட் தேர்ட் இன்டர்வியூ இருக்காங்க அப்ப அன்னைக்கு வந்து இப்போ வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து எக்கனாமிக் சர்வே பண்ணியிருக்காங்க ஒன்னாம் தேதி வந்து பட்ஜெட்டு பிரசன்ட் பண்ணியிருக்காங்க அப்போ பட்ஜெட் அண்ட் எக்கனாமிக்ஸ் சர்வே ரொம்ப தரவு பண்ணிட்டு போயிருக்கணும் அதுவும் மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பாடமோ என்ன சப்ஜெக்டோ என்ன ஆப்ஷனோ எந்த ஸ்டேட்டோ அதுக்கு ஏதாவது கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக பார்த்துட்டு போயிருக்கணும் ஸோ தட்ஸ் வாட் பீங் எக்ஸ்பெக்டட் ரைட் ஃபைன் இஸ் ஃபசல் பிரைம் மினிஸ்டர் ஃபசல் பீமா பிஎம் எஃபிஒய் இஸ் ஒர்க்கிங் வெல் ஸோ வாட் ஆர் தி ப்ராப்ளம்ஸ் ரைட் இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க ஃபர்தராக கொஸ்டின்

அடுத்த ரும் Then why farmers are not happy about the extension services, right? And what extension workers actually do in the field and gave a situation. So you are a seed authorizing officer and the minister asked you to do, give all seed lot to his kin. So what will you do? And spoke about a role to serve larger public and he threatens you to suspension if you did not follow his orders, right? so what will be your stance? what will be your stance? and uh, finally, so chairman, chairperson uh, says that, okay, thank you. and experience, it was a conversation rather than interview. and chair and members were listening keenly and more understanding. and uh, mostly poker faces, but all except a female member and one male member. remember, discussion reveals your true personality before on the board. so stay honest and calm, right? இப்போர் அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ இதுலேயுமே ரெண்டு பேர் வேறு மாதிரி இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க இப்போ என்னன்னா இப்போ மார்னிங்கில் ஃபஸ்ட்டு ஆளாக போயிருக்க இந்த கேண்டிடேட்டு கூட சூழல் இப்படி இருக்குன்னா லேட்டராக போய் சேர்றவங்க அவங்க கேள்வி அவங்க பதில் பேசுகிறது மெம்பர்ஸ் எப்படி இருப்பாங்க ஏன்னா இதே மாதிரி மூணு மாசமாக கேட்டுகிட்டே இருக்காங்க என்ன ஆகும் ஸோ தேர் பி ஏ டயர்ட்னஸ் ரைட் ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு நம்ம எப்படி டிஃப்ரெண்டாக நம்ம ஆன்சர் பண்ணுறோம் அப்படிங்க தான் ரொம்ப முக்கியம் அவங்களை எப்படி அட்ராக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ரைட் ஸோ தேங்க்யூ வெரி மச் ஃபார் லிசனிங் அண்ட் தென் வில் கம் அப் வித் ஒன் மோர் ஸ்கிரிப்ட் ஃபார் நெக்ஸ்ட் வீடியோ தேங்க்யூ தேங்க்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்